என்றாவது ஒரு நாள் இந்த பதிவை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என்னிடம் இருந்து கொண்டே இருந்தது. கண்டிப்பாக இந்த பதிவை கேட்கும் நீங்கள் அனைவருமே உருகி போவீர்கள். ஏனென்றால் திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற ஒரு பழமொழியே இருக்கிறது. திருவாசகத்தை நமக்கு தந்த மாணிக்க வாசகருடைய வாழ்ந்த காலம் பற்றிய கருத்து வேறுபாடு மக்களிடையே இருந்தாலும் திருமுறைகளுடைய தோற்றத்தை ஆராயும் பொழுது திருவாசகமே முதற்கண் தோன்றியது என்பது பல பேருடைய கருத்தாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் திருவாசகத்திற்கு யாரும் உரை எழுதக்கூடாது என்ற எண்ணம் இருந்தது. அவ்வாறு இருக்கும் பொழுது கேட்க கேட்க நம்மை உருக வைக்கும் அந்த திருவாசகத்திற்கு, அதிலும் முக்கியமாக அதில் வருகின்ற சிவபுராணத்திற்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்தால் கண்டிப்பாக அதை கேட்கும் அனைவருமே பயனடைவார்கள் என்ற எண்ணத்தில்தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுகிறது. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் என்று மாணிக்க வாசகரை சொல்லியிருக்கிறார். அதாவது